සමහර දේවල් තියෙනවා තනියම කරගන්න බැරි.
சில விடயங்களை எம்மால் தனியாக முன்னெடுக்க முடியாது. தேர்தல் என்பதும் அவ்வாறான விடயம். தேர்தல் மூலம் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சிறந்த பதிலை தேட வேண்டியுள்ளது. நீங்கள் நாட்டில் பாரிய மாற்றத்தினை எதிர்பார்த்தீர்கள். நாட்டினை ஆட்சி செய்த ராஜபக்சாக்கள் விக்ரமசிங்க, பிரேமதாச போன்றவர்கள் நாட்டின் பணத்தினை திருடியுள்ளனர். பணத்தை வீண் விரயம் செய்துள்ளனர். திருடாத, வீண் விரயம் செய்யாத ஜனாதிபதியை தெரிவு செய்துள்ளோம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த பின்னர் என்ன நடக்கின்றது? பெரிய திமிங்கலங்கள் கைது செய்யப்படுகின்றன. அனுராதபுரத்திலிருந்து முதலமைச்சர், ஊவாவிலிருந்து முதலமைச்சர், கிழக்கின் முன்னாள் முதலமைச்சர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் ராஜபக்சவினருக்கு உதவி செய்தார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். நீங்கள் அளித்த வாக்குகளினால் இதனை முன்னெடுக்க முடிந்துள்ளது. நாமல் ராஜபக்ச, யோசித்த ராஜபக்ச ஆகியோர் நாடு வங்கரோ தடையும் வரை கொள்ளையடித்தனர். தற்போது கொழும்பிலுள்ள பெரிய திமிங்கலத்தை கைது செய்ய ஆரம்பித்துள்ளோம். முதன்முறையாக இனவாதமற்ற அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளோம். அண்மையில் வடக்கிலுள்ள போலீஸ், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். யுத்தத்தின் பின்னர் கைப்பற்றியுள்ள 25 இடங்களை விடுவிப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்தனர். மீண்டும் யுத்தம் இடம்பெறாது.
25ක් විතර ඒගොල්ලෝ නිදහස් කරන්න ලෑස්ති කියලා.